வணக்கம். நம்ம ஜீவா டுடே, ஜீவா சினிமாவை தொடர்ந்து இப்போ ஜீவா ஹிஸ்டரியும் தொடங்கிருச்சு, உங்களுக்கே தெரியும். அதுக்கு தொடர்ந்து ஆதரவு தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணதோடு மட்டும் இல்லாமல் நம்ம உறவினர்கள் நண்பர்களுக்கு நம்ம ஜீவா ஹிஸ்டரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கமெண்ட்லையும் கொடுத்துருக்கேன். அதில் லிங்க் பண்ணி போய் ஹிஸ்ட்ரி சேனலோட நம்ம குடும்பத்தில் ஐக்கியமாகுங்க. ஓகேவா? ஜீவா ஹிஸ்ட்ரி மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ புதுசாக கட்சி தொடங்கியிருக்க பல பேர் வந்து வரலாறுலாம் தேவையில்லை நண்பா அப்படிங்கிறாங்க. வரலாறு, உலக அரசியல் எல்லாம் தேவைன்னு சொல்கிறது தான் இந்த ஜீவா ஹிஸ்ட்ரி. இந்த ஜீவா ஹிஸ்ட்ரி ஈரான் அரசியல் பேசுவோம், உசிலம்பட்டி அரசியல் பேசுவோம், டிஎன்டி அரசியல் பேசுவோம், ஒடுக்கப்பட்டோர் அரசியல் பேசுவோம், தமிழர் அரசியல், ஐரோப்பிய வரலாறு, கிழக்கிந்திய கம்பெனின்னு மிகப்பெரிய அளவில் படிக்கின்ற மாணவர்களுக்கும் அரசியலில் சாதிக்க துடிக்கின்ற இளைஞர்களுக்கும் பயனுள்ள வகையில் இருக்கும். பெண்கள் கண்டிப்பாக பார்க்கணும். ஏன்னா இன்னைக்கு வந்து அரசியல் அறிவும் வரலாற்று பார்வையும் யாருக்கும் வந்துவிடக்கூடாதுன்னு திட்டமிட்ட சதி நடக்குது. அதை உடைக்கிறதா ஜீவா ஹிஸ்டரியோட வேலை. அதனால நான் சொல்றேன், வரலாறு தெரிவோம், அரசியல் தெளிவோம், வரலாறு படைப்போம். ஜீவா ஹிஸ்டரி சேனலை தொடர்ந்து பாருங்க. அதை சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம நண்பர்கள் உறவினர்களுக்கும் ஜீவா ஹிஸ்டரி சேனலை ஷேர் பண்ணி பரப்புங்க. நன்றி. Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், ஓய்வு பெற்ற ஐஏஎஸ் அதிகாரி balachandran அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.
இந்த சப்ஜெக்ட் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு பொருளாதாரமுமாவது அடிப்படை தெரிஞ்சிருக்கணும். அதை தாண்டி இன்று அதானிக்கு இருக்கக்கூடிய அரசியல், ஆளுங்கட்சிக்கும் அவருக்கு இருக்கக்கூடிய தொடர்பு, என்ன மாதிரியான தாக்கத்தை ஆளும் வர்க்கத்தில் ஏற்படுத்துகிறார், இது எல்லாம் நுட்பம் தெரிந்த நபர்களாக இருக்கும்போது தான் இந்த விஷயத்துக்கு பதில் சொல்ல முடியும். அந்த வகையில் நீங்கள் அதற்கு பொருத்தமான நபர் தான். இந்த விஷயங்கள் எல்லாம் டெக்னிக்கலாகவும் பல்வேறு விஷயங்கள் தெரியுங்கிறதுனால அமெரிக்காவில் வந்து அதானிக்கு வந்து கேஸ் வந்திருக்கு, பிடிவாரண்ட் மாதிரி போட்டிருக்கிறாங்க. எங்க நாட்டு முதலீட்டாளர்களை நீங்க உங்க நாட்டு அதிகாரிகளுக்கு லஞ்சம் கொடுத்து வாங்கி இந்த மாதிரி நீங்க முதலீடு செய்ய வச்சிட்டீங்க அப்படிங்கிற அடிப்படையில் அதானி மீது ஒரு குற்றம் சாட்டி இருக்கிறாங்க. rahul காந்தி அமெரிக்கா நீதிமன்றம் குற்றச்சாட்டின பிறகாவது நீங்க கைது செய்யுங்க அதானி, அதானி மீது இப்பயாவது நடவடிக்கை எடுங்க, அந்த செபி குழும தலைவர் மீது நடவடிக்கை எடுங்கிறத rahul காந்தி ஒரு பயங்கரமான ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட்டா விடுத்திருக்கிறாரு. இதை நீங்க எப்படி பார்க்கணும்? ஏன்னா ரெண்டு நாடு தொடர்புடையதா இருக்கு, இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும்?
அதாவது இதுல வந்து அமெரிக்க அரசு வந்து எது எந்த விஷயத்துல எதன் அடிப்படையில நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்றாங்கன்னா, தங்களுடைய முதலீட்டாளர்களுடைய பணம் காப்பாற்றப்பட வேண்டும், செக்யூரா இருக்கணும். அப்போ நீங்க வந்து அமெரிக்கால வந்து நீங்க முதலீடு இன்வெஸ்ட் பண்ணீங்க, முதலீடு அட்ராக்ட் பண்ணீங்க, அட்ராக்ட் பண்ணி அந்த பணத்தை எங்கெங்கேயோ போய் லஞ்சம் கொடுத்துட்டு அதுக்கு நீங்க பொய் கணக்கு காமிச்சிருக்கீங்க. அப்ப எங்க முதலீட்டாளர்களுக்கு வந்து நீங்க வந்து மோசம் பண்ணிருக்கீங்க. அவங்களுடைய பேசிக் இங்க வந்து லஞ்சம் கொடுத்தாங்கிறத பத்தி அவங்க அதிகமா கவலைப்பட்டிருக்க மாட்டாங்க. ஆனால் அது எந்த பணத்திலிருந்து லஞ்சம் கொடுக்கப்பட்டது, அது எங்களுடைய நாட்டுல உள்ள முதலீட்டாளர்கிட்ட நீங்க அட்ராக்ட் பண்ண பணத்துல இருந்து நீங்க லஞ்சம் கொடுத்துருக்கீங்க.
அப்படின்னு சொல்லி அவங்க வர்றாங்க. அது they have a solid reason. தங்களுடைய நாட்டுடைய முதலீடு வந்து தவறான வழிகளில் போய்விடக்கூடாது. அப்படி போய் நம்ம நாட்டு மக்களை ஏமாத்தக்கூடாது. ஓ, இதை நான் அங்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணேன், இங்கிட்டு இன்வெஸ்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்றது வந்து தவறு அப்படின்னு சொல்லி அவங்க கொண்டு வந்திருக்காங்க. இப்ப இதுக்கு முன்னாடி ஹிண்டன்பர்க் சொன்ன போதும் பாருங்க, அது எல்லாம் மிஸ்இன்டர்பிரட் பண்றதுங்கிறது, ஒருத்தரை காப்பாத்துறதுக்கு மிஸ்இன்டர்பிரட் பண்றதுங்கிறது சர்வசாதாரணமா நடக்குது. ஹிண்டன்பர்க் சொன்ன உடனே இது இவருடைய ஷேர் மார்க்கெட்ல இவருடைய ஷேர்ஸ் அத்தனையும் கீழே போச்சு. எல்லாரும் எதை பத்தி பேசுனாங்க? முதலீட்டாளர்களுக்கு இவ்வளவு நஷ்டம் வந்துருச்சு, முதலீட்டாளர்களுக்கு இவ்வளவு நஷ்டம் வந்துருச்சு, இந்த ஷேர் மார்க்கெட் பிரைஸ் எல்லாம் கீழே போயிருச்சு அப்படின்னு தான் எல்லாரும் பேசுனாங்க. ஆனா அவர் எங்க முதலீடு பண்ணியிருக்காரு? போர்ட்ல, சீ போர்ட்ல, இது ரோட்ல. அதாவது இந்த ரோட்லன்னா டால் டோல் டாக்ஸ் வாங்குறதுலயே அவங்களுக்கு வந்து லாபம் அஷ்யூர்டா வந்துகிட்டே இருக்கும். போர்ட்டும் ஏர்போர்ட்டும் என்னைக்குமே வந்து குறையவே குறையாது, கூட்டம் குறையவே குறையாது இந்தியாவில். அப்போ நஷ்டமே பட முடியாத துறைகள்ல அவர் இன்வெஸ்ட் பண்ணியிருந்ததுனால, இந்த மாதிரி ஒரு அட்வர்ஸ் ரிப்போர்ட் வந்ததுனால ஒரு ரெண்டு வாரத்துக்கு மூணு வாரத்துக்கு ஷேர் மார்க்கெட்ல விலை கீழே போகும், மறுபடியும் மேலே ஏறும். இஷ்யூ வந்து ஷேர் மார்க்கெட்ல விலை கீழே போச்சா மேலே ஏறினதாங்கிறதே கிடையாது.
ம்.
இஷ்யூ வந்து என்னன்னா, இவர் வெளியில இருந்து வெளியில இருந்து முதலீடு கொண்டு வந்தாரு, அந்த வெளியிலிருந்து வந்த முதலீடு எங்க இருந்து வந்தது, அதுதான் இஷ்யூ. அந்த இஷ்யூவை கம்ப்ளீட்டா வந்து மறைச்சு விட்டாங்க. அதை பத்தியே பேச விடாம பத்திரிகைகள் அத்தனையும் முதலீட்டாளர்களுக்கு நஷ்டம், முதலீட்டாளர்களுக்கு நஷ்டம்னே பெருசு பெருசா காமிச்சு கொஞ்ச நாள் கழிச்சு அவன் முதலீட்டாளருக்கு மறுபடியும் பழைய விலைக்கு போயிருச்சு ஷேரு, அப்ப யாருக்கு என்ன நஷ்டம் வந்தது அப்படின்னு வந்து இஷ்யூ வந்து திசை திருப்பிட்டாங்க. இப்போ அதானியுடைய சில நடவடிக்கைகள் வந்து சரியானபடி கூர்ந்து கவனித்திருந்தோம் என்றால், அது செபி தான் கூர்ந்து கவனிக்கணும். செபியில சேர்பர்சனா இருந்த அம்மா மேலேயே குற்றச்சாட்டு, இவரோட கம்பெனியோட அவங்களுக்கு தொடர்பு இருந்ததுன்னு குற்றச்சாட்டு.
ஆமா, rahul காந்தி அதையும் சேர்த்து தான் சொல்லியிருக்காரு.
செபி வந்து இவங்க மேல ஆமா, இதுல வந்து கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு ஒண்ணு சொல்லுவாங்க. அதாவது நீங்க வந்து செபியில வந்து இருக்கும்போது, இப்ப உதாரணமா நான் வந்து இதுல இருக்கேன், சப் கலெக்டரா இருக்கேன். லைசன்ஸ் வந்து டிஸ்ட்ரிக்டுக்குள்ள போலி இது இப்ப துப்பாக்கிக்கு லைசன்ஸ் கொடுக்குற அதிகாரம் ஒரு காலத்துல எங்க காலத்துல சப் கலெக்டர் தான் இருந்தது. இப்ப நான் ஒரு துப்பாக்கி வாங்குறேன்னு வைங்க, எனக்கு நானே லைசன்ஸ் கொடுத்துக்கிட்டேன்னா அது கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட். அப்போ அந்த ஜில்லாவுக்குள்ள மட்டும்தான் நான் அதை பிரயோகப்படுத்துவேன் அந்த துப்பாக்கின்னா கூட, நான் வந்து எனக்கு நானே லைசன்ஸ் கொடுக்கூடாது, அது கலெக்டருக்கு அனுப்பிடணும், அவர் தான் விசாரிக்கணும். இதுதான் டு அவாய்ட் கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லுவாங்க. ஒரு இதுல வந்து நிறுவனத்துல வந்து நான் வந்து ஃபண்ட்ஸ் மேனேஜ்மெண்ட்ல இருக்கேன், கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டின்னு ஒன்று இருக்கு, சிஎஸ்ஆர்னு ஒண்ணு.
ஆமா.
இப்போ இன்ஃபோசிஸ்ல நான் இருக்கேன்னு சொல்லி வைங்க, இன்ஃபோசிஸ் வருஷத்துக்கு வந்து ஒரு முந்நூறு கோடி ரூபாய் இது மாதிரி கார்பரேட் சோசியல் ரெஸ்பான்சிபிலிட்டி நல்ல நல்ல காரியங்களுக்கெல்லாம் கொடுக்கணும்னு நினைக்குது.
ம்.
என்னோட மனைவி ஒரு என்ஜிஓ ஆரம்பிக்க வச்சு அந்த மனைவியோட என்ஜிஓக்கு வந்து நான் பத்து கோடி ரூபாய் கொடுத்துட்டேன்னு வைங்க, அது கான்ஃபிளிக்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்.
ஏன்னா எனக்கு என்கிட்ட கொடுத்தது முந்நூறு. அப்ப என்னுடைய மனைவி வந்து இருக்கும்போது அங்க வந்து அவங்க எவ்வளவு நல்ல வேலை பார்த்தாலுமே நான் கொடுக்க கூடாது. அது எனக்கு மேல உள்ள அதிகாரிட்ட வந்து இந்த இந்த விஷயத்தை நீங்க வந்து முடிவெடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லிடணும். இப்போ ஒரு காலத்துல வெஸ்ட் பெங்கால்ல வந்து நாங்கெல்லாம் சேர்ந்து ஒரு கோஆபரேட்டிவ் சொசைட்டி ஒன்று ஃபார்ம் பண்ணோம், நிலம் வாங்குறதுக்கு வீடு கட்டுறதுக்குன்னு சொல்லி. Junior officer senior most officer வரைக்கும் இருந்தோம். அப்போ ஹவுசிங் செக்ரட்டரி அதுல இருந்தார், ஒரு மெம்பரா இருந்தார். அப்ப இந்த நிலம் வந்து நாங்க எந்த நிலத்துக்கு அப்ளை பண்ணியிருந்தோமோ அந்த நிலத்துக்கு யாரு கொடுக்கறதுன்னு டிஸ்கஷன் வந்தபோது ஹவுசிங் செக்ரட்டரி எந்திரிச்சு மினிஸ்டர் சொன்னாரு, நான் இந்த மீட்டிங்ல உட்கார்ந்துருக்க கூடாது, ஏன்னா நான் வந்து ஒரு சொசைட்டில மெம்பரா இருக்கேன், அந்த சொசைட்டி அப்ளை பண்ணியிருக்கேன், அதனால நான் இதுல நடுநிலைமையோட நடந்துகிட்டேன்னு சொல்லி ஒருத்தருக்கு சந்தேகம் கூட வரக்கூடாது, நான் இந்த மீட்டிங்ல இல்ல வெளியில போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அந்த இது எங்களுக்கு கிடைக்கவும் இல்லை. அவர் மினிஸ்டர் வந்து இன்னொரு சொசைட்டி தான் கொடுத்தாரு, அது வேற விஷயம். ஆனா அந்த இடத்துல சொசைட்டில செக்ரட்டரி உட்காரக்கூடாது. இதான் to avoid conflict of interest அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்ப செபி சீஃப் வந்து இவர் கூட பலனடைஞ்சிருக்கும் போது அவங்க அந்த இடத்துல பண்ணிருக்கவே கூடாது, அந்த இடத்துல வந்து அவங்க உட்கார்ந்திருக்கவே கூடாது, இன்னொருத்தரை வச்சுதான் அதை விசாரிக்க விட்டுருக்கணும். ஆகக்கூடிய எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணியாச்சுன்னா, இவர் மேல உள்ள எது உண்மையான விசாரணைக்கு உட்படுத்தப்பட வேண்டுமோ அந்த விசாரணை நடக்கவே இல்லை இந்த ஊர்ல. இப்ப அமெரிக்காவில் உள்ள சிஸ்டத்தை பாருங்க. அமெரிக்காவில நம்முடைய தமிழ்நாட்டிலிருந்து போன பல பேர் வந்து அங்க இருக்கிறாங்க, எம்ப்ளாய்மெண்ட்ல இருக்காங்க, சம்பாதிச்சிருக்காங்க. அங்கேயும் இந்த பொன்சி ஸ்கீம்னு சொல்லுவாங்க. அதாவது உனக்கு ஒரு ரூபாய்க்கு மூணு ரூபா தர்றேன் அல்லது நதி அதிக வட்டி தரேன்னு சொல்றதுல, அது மாதிரி நண்பன் ஒரு இயக்கம் அங்க ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி நம்ம ஊருக்காரங்க மூணு பேர் சேர்ந்து நம்ம இவங்ககிட்ட எல்லாம் நான் உங்களுக்கு நண்பன், நான் உங்களுக்கு அதை பண்றேன் இதை பண்றேன், எங்களுக்கு கனடால பாருங்க ஆயில் ஃபீல்டு இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாம் வெப்சைட் பிக்சர்லாம் போட்டாங்க.
ம்.
இந்த ஊர்ல ஒருத்தர் கூட ஒரு என்ஜிஓ நடத்திக்கிட்டு இருக்கவருடைய ப்ரோக்ராம ரெண்டு ப்ரோக்ராம லண்டன்ல வந்து அவங்க அந்த நண்பன் வந்து ஸ்பான்சர் பண்ணாங்க. அதனால இவரையே வந்து விசாரிக்க வேண்டியிருக்கும்.
ம்.
அவருக்கும் அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன தொடர்பு விசாரிக்க வேண்டியிருக்கும். என்னாச்சு, அந்த ஹிண்டன்பர்க் இருக்காரே, எந்த ஹிண்டன்பர்க் வந்து இவ இவங்களை பத்தி குறை சொன்னாரோ adani குரூப்பை, அதே ஹிண்டன்பர்க் விசாரிச்சு அமெரிக்க அரசுல வந்து சொன்னாரு, இவங்க சொல்லியிருக்க அந்த ஆயில் ஃபீல்டு இருக்குன்னு கனடால காட்டுறது ஒரு சாதாரண வில்லேஜ் உடைய கிராமத்துடைய படம், இவங்க சொல்றது எல் சொல்றதுல பல பல விஷயங்கள் சந்தேகத்துக்கு உட்பட்டவை, முறைகேடு நட நடந்திருக்கிறது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்ற அப்படின்னு சொன்ன உடனே வித்தியாசத்தை பாருங்க. இங்கேயும் இவங்க மேல adani மேல இந்த மாதிரி எல்லாம் குற்ற குற்றச்சாட்டுகள்லாம் வந்தது. நம்ம அரசு எந்த நடவடிக்கையுமே எடுக்கல. பினான்ஸ் மினிஸ்டர் சொல்லிட்டு போயிட்டாங்க, அது வந்து செபி பாத்துக்குங்க, நாங்க என்னங்க பண்றதுக்கு இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க.
ம்.
செபி வந்து அவர் மேல எந்த தப்புமே இல்லைங்க, ஷேர் ஹோல்டர்ஸ் எல்லாம் பத்திரமா இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. ஆனா அமெரிக்கால என்ன தெரியுமா பண்ணாங்க, அந்த நண்பன் குரூப்புடைய அசட்ஸ் அத்தனையும் ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க.
ம்.
ஃப்ரீஸ் பண்ணி இதே மாதிரி அவங்க மேல வழக்கு தொடர்றதா இருந்தது. ஆனா அமெரிக்கால என்ன பண்ணுவாங்க, முதல் இன்ட்ரெஸ்ட் அவங்களுக்கு வந்து முதலீட்டாளர்களுடைய பணம்.
ஒருத்தன் பத்து வருஷம் ஜெயில்ல இருந்தாங்கிறனால முதலீட்டாளருக்கு வந்து ரெண்டாயிரம் கோடி போச்சுன்னு வைங்க. அதை விட அந்த ரெண்டாயிரம் கோடி திரும்புறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத முதல்ல பார்ப்பாங்க அமெரிக்கால. அப்ப அதுக்கப்புறம் நான் கேள்விப்பட்டேன். அதுக்கப்புறம் அந்த கேஸை நான் ஃபாலோ பண்ணல. ஆனா நான் கேள்விப்பட்டது என்னன்னா, உன் பணத்துல இருந்து முதலீட்டாளர்களுக்கு நீ முதல்ல கொடுத்துட்டீங்கன்னா, அதுக்கப்புறம் வந்து ஒண்ணு இந்த கேஸ்ல வந்து கம்மியான பனிஷ்மெண்டோட பண்றதை பத்தி நாங்க யோசிப்போம் அப்படின்னு அமெரிக்க அரசே சொல்லிச்சுன்னு சொன்னாங்க. But I am not sure அது என்ன நடக்குதுங்க, அது அரசுக்கு தான் தெரியும். முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்படி ஹிண்டன்பர்க் ஒரு ரிப்போர்ட் பண்ண உடனே உடனடியாக அமெரிக்க அரசு வந்து அந்த அசெட்ஸ் வந்து ஃப்ரீஸ் பண்ணாங்க. முதலீட்டாளர்கள் எவ்வளவு காப்பாற்ற முடியுமோ அவ்வளவு தூரம் காப்பாற்றணும்னு. நம்ம நாட்டுல அப்படி நடக்கல. நம்ம நாட்டுல அப்படி நடக்கல. பவர் ஜெனரேஷன் இதெல்லாம் பண்றதுல வந்து இவங்க வந்து தப்பு பண்ணியிருக்காங்க, லஞ்சம் கொடுத்திருக்காங்க. இதுல வந்து ஆபீசர்ஸ் ஆஃப் the India அப்படின்னு சொல்லி சொன்னா பொலிட்டீஷியனையும் அங்க வந்து ஆபீசர்னு தான் கூப்பிடுவாங்க. இது எல்லாருக்கும் தெரியணும்.
ம் ம் ம்.
அதனால இந்த லஞ்சம் கொடுக்கப்பட்டிருக்கிறோம் என்றால் அதுக்கு அவங்க நிறைய ப்ரூஃப் இருக்குன்னு சொல்றாங்க. அவங்களுடைய இதை வந்து டெலிஃபோன் கனெக்ஷன் வந்து நாங்க வந்து இது பண்ணியிருக்கோம், அதுக்கப்புறம் அவங்களுடைய அக்கௌண்ட் பார்த்து நிறைய சொல்றாங்க, நாலஞ்சு விஷயம் சொல்றாங்க. அதனால வந்து நாங்க வந்து ஆதாரப்பூர்வமா தான் எங்களுக்கு தெரிஞ்சிருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அப்படி இருந்தால் யார் யாருக்கெல்லாம் பணம் கொடுக்கப்பட்டிருக்குங்கிற விவரம் அடுத்து வெளியில வரும். கண்டிப்பா வெளியில வர வேண்டியிருக்கு. இதெல்லாம் வர்றது நல்லது. ஏன்னா இந்த பணம் எல்லாம் யாருடைய பணம்? இப்ப இவர் வந்து உண்மையிலேயே இது நடந்திருந்தா ரெண்டாயிரம் கோடி இருபதாயிரம் கோடி ரூபாய் லஞ்சம் கொடுத்திருந்தாருன்னா அவருக்கு ஒரு லட்சம் கோடி ரூபாய் வருமானம் வராமல இருபதாயிரம் கோடி ரூபாய் கொடுப்பாரு. கொடுக்கறத விட அஞ்சு மடங்கு பத்து மடங்கு இவருக்கு தனிப்பட்ட முறையில் லாபம் வந்தா தான் கொடுப்பாரு. அப்போ அவருக்கு வந்து ஒரு லட்சம் கோடி ரூபாய் தேவையில்லாம அதிகமா கொடுத்திருந்தாங்கன்னா அது யாரோட பணம்? மக்களுடைய வரி பணம். அதனால இப்படிப்பட்ட லஞ்சங்கள் எல்லாமே வந்து வெளிக்கொணரப்பட வேண்டும், அது சந்தேகமே கிடையாது. அதனால தவறுகள் நடந்திருக்கும் என்றால் நம்ம என்ன செய்யணும்? இப்ப இவங்க உடனடியா வந்து பிஜேபி என்ன சொல்றாங்க, இவ அவங்க எந்தெந்த ஸ்டேட்ல எல்லாம் லஞ்சம் கொடுத்தாருன்னு சொல்றாங்களோ அந்த ஸ்டேட்ல பெரும்பாலும் காங்கிரஸ் ஆளுங்க தான் பதவியில் இருந்தாங்க அப்படின்னு ஒண்ணு.
ஆமா, அது பிஜேபி ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி இருந்ததுதான்.
காங்கிரஸ் அல்லது
சத்தீஸ்கர், தமிழ்நாடு, ஆந்திரா அப்படிங்கிறாங்க
ம் அப்படின்னாங்க. அடுத்து இன்னொன்னு வந்து, ஒருவர் குற்றவாளி என்று நிரூபிக்கப்படும் வரை அவர் நிரபராதி தான். ஏன் இதை பிஎம்எல்ஏ கேஸ்ல செய்ய வேண்டியதானே? இடி கேஸ்ல குற்றவாளி என்று நிரூபிக்கப்படும் வரை அவர் நிரபராதி தான், எனவே அவர் ஜெயிலில் வைத்திருக்க மாட்டோம்னு சொல்ல வேண்டியதானே? எத்தனை பேரை எத்தனை நாள் ஜெயிலில் வச்சிருந்திருக்கீங்க? அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து வச்சிருந்திருக்கலையா? அவருடைய மினிஸ்டர் வந்து வச்சிருக்கலையா வச்சிருக்கலையா? இன்னும் எத்தனையோ பேரை வெறும் ஐநூறு ரூபா சம்பந்தப்பட்ட கேஸ்ன்னு ஒரு திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி ஒருத்தர் பிஎம்எல்ஏ கேஸ் போட்டாங்க. ஐநூறு ரூபாய்க்கு, வெறும் ஐநூறு ரூபாய்க்கு. இந்த மாதிரி எல்லாம் இங்க வந்து நடந்துகிட்டு இருக்கு.
ஏ சேலத்துல ரெண்டு விவசாயிகள், சேலத்துல நம்ம தமிழ்
அப்போ ரெண்டு விவசாயிகள் பாவம் பட்டத்தை சேர்ந்த ரெண்டு விவசாயிகளை வந்து காட்டு மாடு வந்து இதுல விசாரிக்க அதிகாரம் எங்களுக்கு இருக்கு.
கொன்னுட்டாங்க.
நான் என்ன நினைச்சிட்டு இருந்தேன், ஈடிங்கிறது இந்த வெளிநாட்டுல இருந்து ட்ரக் மணி வருது, கரப்ஷன் அங்க போயிட்டு லஞ்ச பணம் அங்க போயிட்டு இங்க திரும்புது, இதெல்லாம் விசாரிக்கிறதுக்கு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். இந்த காட்டெருமை பத்தி எல்லாம் விசாரிக்கிறது எனக்கு முக்கியமான வேலை, அதெல்லாம் எனக்கு ரெண்டாம் பட்ச வேலைன்னு இவங்க இருக்காங்கன்னு நமக்கு அது வரைக்கும் தெரியாது. நமக்கு இந்த லட்சணத்துலதான் இவங்க இருக்காங்க, வேலை பாக்குறாங்க. அப்போ rahul காந்தி சொன்னது என்ன சொன்னாரு? இதுல சம்மந்தப்பட்டவங்களை நீங்க வந்து உடனடியாக நடவடிக்கணும், அது அதான் அங்கேயே வந்து இண்டெக்ட் பண்ணிருக்காங்க, இங்க அரெஸ்ட் பண்ணுங்கன்னு கேட்டாரு. அவர் சொன்னாரா எங்களுடைய கட்சிக்காரங்க யாராவது செஞ்சா அவங்களை விட்டுருங்கன்னு சொன்னாரா? சொல்லலையே. நீங்க விசாரிங்க, விசாரணை நடவடிக்கை எல்லாருமே நடவடிக்கை எடுங்க.
இப்ப எ- எதுக்கு உடனடியா சொல்றீங்க? இல்ல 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 அதானி வந்து அ, ம- ல- லஞ்சம் கொடுத்திருப்பார் என்றால் அது வந்து உங்களுடைய கட்சிக்காரங்களுக்கு தான் லஞ்சம் கொடுத்திருக்காரு. அப்ப அவங்க கட்சிக்காரங்க லஞ்சம் கொடுத்தா நீங்க ஆக்ஷன் எடுக்க மாட்டீங்களா? காங்கிரஸ்காரங்களுக்கு கொடுத்தா? அப்ப காங்கிரஸ்காரங்க டிக்ளேர் பண்றீங்களா? தம்பிகளா நீங்க ஏதாவது பண்ணிட்டு போங்க இந்த நாட்டுல, எங்களுக்கு அதை பத்தி கவலை இல்லை.
<laughs>
என்ன நீங்க பண்ணும்போது எங்கால கூட சம்மந்தப்பட்டிருக்கணும், நீங்களா ஏதாவது பண்ணா பிடிச்சிருவோம். அதானி மாதிரி ஒரு ஆள்னா சரி நாங்க அவருக்காக உங்களை விட்டு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்ல வர்றாங்களா? என்ன சொல்ல வர்றாங்க இவங்க? அடுத்து வந்து இந்த குற்றம் நிரூபிக்கப்படும் வரை ஒருவர் நிரபராதி தான், அது உண்மைதான், அது சந்தேகம் இல்லை. ஆனா நான் மறுபடியும் திரும்ப மறுபடியும் திரும்ப திரும்ப ஒரு கருத்து உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் நானு. இந்த திமுக மேலேயோ காங்கிரஸ் மேலேயோ சிபிஎம் மேலேயோ திரிணாமுல் காங்கிரஸ் மேலேயோ குற்றம் சாட்டுவதற்கு உங்களுக்கும் எனக்கும் பொதுமக்களுக்கும் எல்லா அருகதையும் இருக்கு. இந்த பிஜேபிக்கு ஒரு அருகதை கூட கிடையாது. இவங்க யாரையாவது பார்த்து குற்றம் சொல்றதுக்கு அருகதை இல்லாத ஆட்கள் இவங்க. வந்து செ- செய்யாத தப்பே கிடையாதுங்கிற அளவுக்கு தங்களுடைய ச- ஏ, தங்களுடைய ஆள்னா இடி அவங்க மேல பாயாது, அல்லது தங்ககிட்ட வந்துட்டாருன்னா இடி பாஞ்ச இடி வந்து பதுங்கிட்டு போயிடும். இதானே இது வரைக்கும் நடந்திருக்கு. அதனால இந்த அதானி கேஸ் வந்து நான் நினைக்கிறேன் அமெரிக்கால வந்து இது அவ்வளவு சே- இதா சீ- சீக்கிரமா விட மாட்டேன். இப்ப அவர் என்ன சொல்றாரு, அமெரிக்கால இருந்து வாங்கின ப- பணத்தை வச்சு நான் செலவழிக்கவே இல்லை அப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் இப்ப கொடுத்திருக்காருன்னு கேள்விப்பட்டேன். அதாவது அமெரிக்கால இருந்து எந்த பணம் வந்துச்சோ அதை வந்து இங்க முதலீடா நான் போடல. அப்ப அவர் என்ன சொல்ல வர்றாரு, லஞ்சம் கொடுத்ததெல்லாம் எங்க நாட்டுல இருந்து வந்த பணம் தாங்க லஞ்சம் கொடுத்தேன், உங்களுக்கு இது சம்மந்தம் இல்லை விட்டுருங்க அப்படின்னு சொல்ல வர்றாரா? நமக்கு தெரியல.
ம்.
அது கூட என்ன தெரியுதுன்னா, ஆதாரம் இல்லாம இப்படிப்பட்ட ஒரு வழக்கு வந்து அவங்க வந்து ஆரம்பிச்சிருக்க மாட்டாங்க அமெரிக்கர்கள் வந்து. அப்ப அந்த ஆதாரத்து ஆதாரங்கள் என்னங்கிறத பார்க்கணும். நிச்சயமா குற்றம் நிரூபிக்கப்படும் வரை ஒரு நிரபராதி தான். ஆனால் குற்றத்தின் தாக்கம் என்ன, அதனுடைய வேகம் என்னங்கிறத பற்றி சீரியஸா விசாரணை நடத்தணும். அங்க விசாரணை நடத்தினா பத்தாது, இந்தியாலையும் விசாரணை நடக்கணும். ஆனால் அதானி பெயரை சொல்ல rahul காந்தி சொன்ன மாத்திரத்தில் மின்னல் வேகத்தில் காரியங்கள் நிகழ்ந்து ரா- rahul காந்தி எம்பி பதவி இழந்தாருங்கிறத மனசுல வைக்கணும். எங்க ஊருக்கார பொண்ணு மொய்த்ரா, மஹுவா மொய்த்ரா, அந்த பொண்ணுக்கு என்னென்ன கஷ்டம்லாம் வந்துச்சுன்னு எல்லாருக்கும் தெரியும். அப்படிப்பட்ட ஒரு பனானா ரிப்பப்ளிக்கா இந்தியா இருக்கக்கூடாது. இந்தியாங்கிறது ஒரு இணையற்ற பரிசோதனை டெமோக்ரஸில.
ம்.
நம்ம சுதந்திரம் அடைஞ்ச போது மொத்தம் மூணு இந்தியா இருந்துச்சு. இதே பல பேருக்கு தெரியாது. சுதந்திரம் அடைஞ்ச போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சுல மூணு இந்தியா இருந்தது. பிரிட்டிஷ் இந்தியா, அடுத்து வந்து நேட்டிவ் கிங்ஸ் இந்தியா, இந்த மைசூர் மகாராஜா, திருவாங்கூர் மகாராஜா, புதுக்கோட்டை மகாராஜா, இது மாதிரி வந்து இண்டிபெண்ட் நேஷன்ஸ் அதுங்கெல்லாம் அப்படி இருந்தது. அது நேட்டிவ் கிங்டம்ஸ் இந்தியான்னு சொல்லுவோம். மூணாவது ட்ரைபல் இந்தியா. அவங்க யாரு யாரு கீழே இருந்தது இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல மூணே வருஷத்துல இவருடைய நேருடைய விஷன், அம்பேத்கருடைய தளராத விஷன் மற்றும் முயற்சி, இதன் காரணமாக முடிந்த மட்டும் ஏழைகளுக்கு உதவுவதான இந்தியாவை ஒருமைப்படுத்திய ஒரு அரசியலமைப்பு சட்டம் வந்தது. அது வரைக்கும் இந்தியா ஒன்னா இருந்தது கிடையாது. அப்ப இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்த ஒரு இந்தியா இன்னைக்கு வந்து ஒருமைப்பாட்டோட இருக்கு, தொடர்ந்து இருக்கணும்னா இந்த குடியரசு உலகத்துக்கே ஒரு வழிகாட்டின்னு அந்நேரம் நினைச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல விடுதலை வாங்கிட்டு ஐம்பதுல second half of twentieth century was a glorious age for democracy in the whole world. உலகத்திலேயே குடியரசுங்கிறத நம்பிக்கையோட பார்த்தாங்க. ஏன்னா நம்ம விடுதலை அடைஞ்சதுக்கு அப்புறம் ஆப்பிரிக்க நாடுகள் பல நாடுகள் தொடர்ந்து பிரிட்டிஷ்காரங்க விடுதலை கொடுத்துக்கிட்டு போய்கிட்டே இருந்தாங்க. எல்லாத்துக்கும் காரணம் இந்தியாவுக்கு விடுதலை கொடுத்தது தான், துவக்கம் இங்கதான். அப்ப இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் கனவு, உலகத்திற்கான மாபெரும் கனவு இந்தியா என்ற குடியரசு வைப்ரண்டா, ஆக்கப்பூர்வமாக அனைவருக்குமான இந்தியாவாக இருக்க வேண்டும், இருக்கும் என்ற நம்பிக்கையை உலகிற்கு கொடுத்திருக்கிறது.
ம் ம்
அதனால இதை வந்து நான் ரொம்ப கவனமா வந்து அரசு வந்து பரிசீலிக்கணும். யாரு தவறு செய்தாலும் மக்களுக்கு எதிரான தவறுகள் பொறுத்து கொள்ளப்பட மாட்டாது அப்படிங்கிற ஒரு உத்தரவாதத்தை அரசு கொடுக்கணும். இன்னைக்கு உள்ள நிலைமையில இந்த அரசு அப்படி கொடுக்கும்னு ஒரு நம்பிக்கை இல்லாம நம்ம இருக்கோம். இந்த விஷயத்துல அவங்க என்ன செய்ய போறாங்கன்னு பார்க்கணும்.
நீங்க சொன்னது இந்த ட்ரைபல் இந்தியான்னு சொல்லும் போது தான் எனக்கு இந்த மணிப்பூர்லாம் நினைவுக்கு வருது. இப்போ அந்த மாதிரியான பிரதேசங்கள்லாம் நம்பிக்கையின் அடிப்படையில் இணைந்தது, கொடுத்த வாக்குறுதியின் அடிப்படையில், அவருடைய தனித்தன்மையோ கலாச்சாரமோ எந்த அடிப்படையிலும் அது இந்தியாவுடன் இணையும் போது பாதிக்கப்படாதுங்கிற நம்பிக்கையில இணைந்தது. அந்த மக்கள் நம்பிக்கையோடு தானே வந்தாங்க அவங்க.
அது மட்டும் இல்லைங்க, அந்நேரம் நாகாலாந்துல வந்து மகாத்மா காந்தி வந்து ஒரு சின்ன பெருந்தன்மையினால ஒரு வார்த்தை சொல்லிட்டாரு. இவங்கெல்லாம் வந்து என்ன சொன்னாங்க, நாங்க எப்பயுமே இந்தியா கூட இருந்தது இல்லைங்க, we were an independent nation Nagas வந்து. அந்நேரம் மகாத்மா காந்தி சொன்னா, அப்படி இருந்திருந்தீங்கன்னா அப்படி இருந்துட்டு போங்க அப்படின்னாரு. அந்த ஒரு வார்த்தையை சொன்னார்.
ம்.
அந்த ஒரு வார்த்தையை தான் பிசோ பிடிச்சுக்கிட்டார் நாகாலாந்து தலைவர். நீங்க யாரை இந்தியாவின் தேசத்தந்தை என்று கூறுகிறீர்களோ அந்த தேசத்தந்தை எங்களுக்கு வாக்குறுதி அளித்தார் அப்படின்னு. ஆனா இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நான் அந்த பகுதியில வந்து வேலை பார்த்திருக்கேன். அந்த இதுல நான் எங்களுடைய நார்த் பெங்கால்னு சொல்லுவோம், அதெல்லாம் அந்த ட்ரைபல் ஏரியாவுக்கு ரொம்ப பக்கத்துல. அதையும் தவிர அந்த திரிபுரா, மணிப்பூர் இங்கெல்லாம் போயிருக்கேன் நான். அங்க ஒரு பழக்கம் எப்படி இருந்ததுன்னா, பிரிட்டிஷ்காரங்க காலத்துல ஒரு ஆபீசர் வந்து அங்க வந்து இதுல ஃப்ரான்டியர் ஏரியான்னு சொல்லுவோம். அந்த ஏரியால ஆங்கிலேயர்களா நியமிக்கப்பட்ட இந்தியரோ அல்லது ஆங்கிலேயரோ ஒரு ஆபீசர், ஒரு கலெக்டர் மாதிரின்னு சொல்லி, அவர் கலெக்டர், எஸ்பி, ஜட்ஜி எல்லாமே அவர் தான் அந்த இடத்துல. ஆனா எந்த அதிகாரமும் இல்லாம உட்கார்ந்துருப்பாரு. இவங்க நாகா பீப்புள் செய்யறது, மணிப்பூர் பீப்புள் செய்யறது மேலாம் அவருக்கு வந்து எந்த விதமான கண்ட்ரோலும் கிடையாது. அப்ப எதுக்கு உட்கார்ந்துருக்காரு? வருஷத்துல ஒரு நாள், ஒரே ஒரு நாள். இப்ப நாகாலாண்ட்லயே வந்து ஒரு முப்பது குடும்பங்கள், ஐம்பது குடும்பங்கள் இருக்கும் ட்ரைபல் கம்யூனிட்டி தனித்தனியா. அந்த மலையில வந்து கம்யூனிகேஷனே கஷ்டமே. பத்து மைல் தள்ளி போறதுக்கு வந்து மூணு நாள் எடுக்கும். அப்ப இவங்களும் அந்தந்த இடத்துல தங்களுக்கு தேவையானவைகள்லாம் கிடைத்து, நம்ம பாரிவேல் பாரிவேந்தர் நாண்டு போது என்ன நினைச்சது, மூவேந்தர்கள் வந்து அவனை ஏன் வெற்றி கொள்ள முடியல? ஏன்னா மக்களுக்கு ஸ்டேபிள் ஃபுட் வந்து தேனும் தினைமாவும். அந்த தேனும் தினைமாவும் அங்க வந்து ஆட்டோமேட்டிக்கா வந்தது. நீரூற்றுக்கள் இருந்தன, தண்ணிக்கு பஞ்சம் இல்லை. அப்ப பரம்பு மலையை இவங்களால ஏன் பிடிக்க முடியல? முற்றுகையிட்டாலும் பட்டி போட முடியாத மக்களை அவங்க மட்டும் சாப்பிட்டுட்டு நிம்மதியா இருந்தாங்க. அது மாதிரிதான் ட்ரைபல் ஏரியாஸ்ல வந்து மக்கள்லாம் வந்து வாழ்ந்ததுங்கிறதுனால அவங்கவுங்களுக்கு தேவையான செல்ஃப் சஃபிஷியன்சி இருந்தது.
வருஷத்துல ஒரு தரம் இந்த எல்லாரும் போய் ஒவ்வொருத்தரும் போய் ஒரு குடும்பத்துல இருந்து ஒருத்தர் வந்து ஒரு கோழி கொடுப்பாரு, இன்னொருத்தர் வந்து ரெண்டு புறா கொடுப்பாரு, இன்னொருத்தர் வந்து ஒரு ஆடு கொடுப்பாரு.
ம்.
இது மாதிரி ஒரே ஒரு நாள் செய்யும் போது அந்த ஆங்கிலேயருடைய ரெசிடென்ட் ஆபீசர் என்ன பண்ணுவாரு, பெரிய டின்னர் இவங்களுக்கு கொடுப்பாரு, இவங்க எல்லாரையும் கௌரவிக்கிற மாதிரி.
ம்.
அதனுடைய உட்கடக்கை என்னன்னா, இவங்களெல்லாம் இவருக்கு பணிந்து இவருடைய சுசாரனிட்டியை ஏத்துக்கிட்டு அந்த கோழியை வந்து பரிசா கொடுத்தாங்க அப்படிங்கிறது உட்பொருள். அப்படின்னா இவங்களுக்கு இருந்தது வந்து சுசாரனிட்டி. அங்க வந்து எங்களுக்கு வந்து எங்களுடைய ஆட்சியை எங்களுடைய அதிகாரத்தை ஏற்றுக்கொண்டார்கள் அப்படிங்கிற நிலைமை இருந்தது. இது வந்து நான் நினைக்கிறேன் மகாத்மா காந்திக்கு தெளிவா சொல்லப்படவில்லைன்னு நினைக்கிறேன். அவங்க சொன்னோம், நாங்க எப்பயுமே இண்டிபெண்டா இருந்தோம்னா எப்படி நீங்களும் அப்படி இருங்க அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு. எல்லா பெரிய மனிதர்களும் ஒரு சில தவறான சொற்களை சொல்லி விடுவார்கள், அதை பிடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இப்ப நேரு வந்து காஷ்மீர் விவாதத்துல என்ன சொன்னாரு, பிளபிசைட் நடக்கும், வாக்கெடுப்பு நடத்துவோம், அவங்க எங்க போகணும்னு சொல்றாங்களோ அங்க போட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. அதை சொல்லிருக்க கூடாது. ஏன்னா நம்ம ஆர்மியை அனுப்பியிருக்கோம். அனுப்பி அந்த காஷ்மீர் வந்து பிடிச்சி அதை இவருக்கு மீட்டு கொடுத்து மன்னர் வந்து கையெழுத்து போட்டிருக்காரு, ஆக்சஷன் டு இந்தியா, எங்க கூட நீங்க நாங்க இந்தியாவோட இணைகிறோம் அப்படின்னு கையெழுத்து போட்டு கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் நம்ம இதே ஆர்மியை அனுப்பணும், இல்லைன்னா நம்ம ஆர்மி அனுப்பியிருக்க முடியாது. அப்போ இந்தியாவுடன் இணைந்த பின்னால் எதுக்கு வாக்கெடுப்பு நடத்தணும்? அப்ப அந்த வார்த்தையை அவர் சொன்னது வந்து இன் குட் ஃபைத் நேரு சொல்லிட்டாரு. அப்ப நம்ம வந்து சரியான ஒரு எக்ஸ்கியூஸ் நம்மகிட்ட இருந்தது, சரியான காரணம் இருந்தது. நம்ம சொன்னோம், எப்ப வாக்கெடுப்பு நடத்துவோம்னு சொன்னோம், காஷ்மீர்ல யாருடைய ஆக்கிரமிப்பு இல்லாம இருக்கும்போது வாக்கெடுப்பு நடத்துவோம்னு சொன்னோம். நீங்க ஒன் தேர்ட் காஷ்மீரை பிடிச்சி வச்சுக்கிட்டு வாக்கெடுப்பு நடத்துன்னு சொன்னா அதுல என்ன அர்த்தம் இருக்கு? நீ முதல்ல வெளியில போ, அதுக்கப்புறம் பாத்துக்கிறோம்னு சொல்லிட்டோம். அந்த வார்த்தைக்கு வந்து ஒரு சரியான பதில் நம்ம வந்து சொல்லிட்டோம். அதே மாதிரி இந்த இவங்க எல்லாமே ட்ரைபல் கம்யூனிட்டிஸ் எல்லாமே வந்து அந்த காலத்துல மோஸ்ட்லி அட்டானமஸா இருந்தாங்க. அவங்க எல்லாரும் நீங்க சொன்ன மாதிரி அந்த இன்க்ளூசிவ்னஸ் அப்படின்னு ஒரு இது உண்டு, ஒரு வார்த்தை உண்டு ஆங்கிலத்துல. அவங்க எல்லாருக்கும் வந்து நீங்கள் தனியாக வாழ்வதை விட இந்தியர்களாக வாழ்வதில் உங்கள் இருக்கும் பலாபலன், உங்களுக்கு இருக்கும் பலாபலன்கள் மிக மிக அதிகம் அப்படின்னு எடுத்துக்காட்டணும். இப்ப நான் வந்து நைன்டீன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல ஐஏஎஸ்எல் நுழையும் போது நாகாலாந்துல இருந்து ரெண்டு பேர், ஜமீர்னு ஒருத்தர், அவருடைய மனைவி, ரெண்டு பேரும் பானு, ரெண்டு பேருமே வந்து ஐஏஎஸ்எல் வந்து ஜாயின் பண்ணியிருந்தாங்க. ரெண்டு பேருமே இங்க வந்து ஜேஎன்யூல படிச்சவங்க, ஜேஎன்யூ செயின்ட் ஸ்டீஃபன்ஸோ டெல்லியில வந்து படிச்சவங்க. இப்ப அவங்க தனியா இருந்திருந்தாங்கன்னா அவங்க எங்க டெல்லிக்கோ மெட்ராஸுக்கோ பாம்பேக்கோ பெங்களூருக்கும் போய் நல்ல எஜுகேஷன் இன்ஸ்டிடியூஷன்ல படிச்சிருக்க முடியும்? அப்ப இதெல்லாம் சொல்லப்பட்டது. இதை விடுங்க, பூட்டான் வந்து நம்ம நாடு கிடையாது. பூட்டான் வந்து independent buffer nation between India and China. ஆனா அந்த பஃபர் நேஷன் வந்து நமக்கு ரொம்ப தேவை. அப்படி ஒரு பஃபர் நேஷன் இருக்குது. பல பேருக்கு தெரியாத விஷயம், இந்த நாட்டின் பிரதம மந்திரியான ஜவஹர் யாரை பற்றி இந்த பிஜேபி அவர் என்ன கழிச்சிட்டான்னு திரும்ப திரும்ப சொல்றாங்களோ, இந்த நாட்டுடைய பிரதம மந்திரி ஒரு மியூல்ல கோவேறு கழுத மேல ஏறி ஏழு நாட்கள் பிரயாணம் செய்தார். பிரயாணம் செய்து திம்புவுக்கு போனார். போகணும்னு அவங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம், இந்தியா என்ற மாபெரும் நாட்டின் பிரதமர் எங்களை பார்க்க வந்திருக்காரு. அப்ப அவர் என்ன சொன்னாரு, உங்களுக்கு நாங்க வந்து ஆங்கிலம் படிங்க, உங்களுடைய மொழியை படிங்க, எங்களுடைய மொழி இந்தியும் உங்களுக்கு சொல்லித்தர்றோம். அதையும் தவிர இங்க ஒரு கல்லூரி வச்சு அந்த கல்லூரியை டெல்லி யூனிவர்சிட்டியோட நாங்க இணைச்சிடுறோம்.
இவ்வளவு வசதிகள் பண்ணி கொடுத்து பூட்டான் வந்து ஐம்பது வருஷம் அக்ரிமெண்ட் போட்டாங்க நம்ம கூட. எங்களுடைய வெளியுறவு கொள்கை இந்தியாவின் வழிகாட்டுதலின் படித்தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இது இது போட்டாங்க. அதே மாதிரி தான் சிக்கிம்ல சிக்கிம்ல மேற்கொண்டு இன்னொன்னு சொன்னாங்க, எங்கள் உள்நாட்டு கலவரங்கள் ஏற்பட்டால் இந்தியாவின் உதவியை நாங்கள் நாடுவோம், இந்தியா அங்கு வந்து அந்த உள்நாட்டு கலவரத்தை அடக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம மேல டிபெண்ட் ஆகி அவங்க வந்து இது பண்ணியிருந்தாங்க. இப்ப இப்படியெல்லாம் செஞ்சு செஞ்சு செஞ்சுதான் நம்முடைய மக்கள் அத்தனை பேரையும் நம்ம வந்து ஒன்றா இணைச்சோம். இந்த இதெல்லாம் வந்து பல பேருக்கு வந்து வரலாறு தெரியாதவங்களுக்கு இதெல்லாம் தெரியாது.
ம்.
அப்போ இன்னைக்கு இந்த நாடு வந்து முக்கியமான நாடு உலகத்துக்கு. ஏன்னா இந்திய நாடு வந்து அஹ், உலகத்துல ஒரு டெமோக்ரஸிங்கிற ஒரு பரிசோதனை நடக்குதே, அந்த பரிசோதனையை பன்முகத்தன்மை கொண்ட ஒரு நாடு எப்படி வெற்றிகரமாக நடத்தும் அப்படிங்கிறது இந்தியா வெற்றிகரமா அந்த டெமோக்ரஸியை நடத்துறதுல இருந்துதான் உலகத்துக்கே அந்த நம்பிக்கை வரும். இன்னைக்கு வரைக்கும் யூரோப் வந்து யூரோப்பியன் யூனியன் பார்லிமெண்ட்ல வச்சிருக்காங்க, ஒரு நாடு ஆகல, எல்லாம் தனித்தனி நாடா தனித்தனி சட்டங்கள் இயற்றும் நாடா தான் இருக்கு. ஆனா இந்தியால அப்படி இல்லை. இங்க single Indian penal code, single criminal procedure code, single Indian evidence act இதை கொண்டு வந்தோம்.
ம்.
இதெல்லாம் சாதாரணமான செயல் கிடையாது. அதனால இன்னைக்கு குடியரசுங்கிறது வந்து மக்கள் அனைவருக்கும் சொந்தமானது, நாடு என்பது மக்கள் அனைவருக்கும் சொந்தமானது. நான் கியூல லாஸ்ட்ல நின்னாலும் இந்த நாடு எனக்காக கவலைப்படும் அப்படிங்கிற நம்பிக்கை என்னைக்கு இந்த நாட்டு குடிமக்கள் அத்தனை பேருக்கு வருதோ அன்னைக்குத்தான் நம்ம வல்லரசாகிறது முக்கியமில்லை, நல்லரசாக இருப்பதுதான் முக்கியம். அந்த நல்லரசாக இருக்கும் பொழுதுதான் வல்லரசாக இந்தியா ஆவதற்கு இந்த நாட்டின் எல்லா குடிமக்களும் முயற்சி செய்வார்கள். இவ்வளவு விஷயம் இருக்கு. இந்த மாதிரி அதானி மாதிரி ஒரு விஷயத்துல வந்து நேர்மையான நடவடிக்கை எடுக்கணுங்கிறதுக்கான கம்பல்ஷன் என்ன, கட்டாயம் என்ன அப்படின்னா இதெல்லாம் தான் கட்டாயம்.
ம். கண்டிப்பா. இப்ப அமெரிக்கா மாதிரி நாடுகள்ல ஏற்கனவே ஹிண்டன்பர்க் ஒரு வெளிநாட்டு விஷயங்கள் தான். இப்ப அமெரிக்கா மாதிரியான நீதிமன்றத்துல வரும்போது இப்ப இந்தியா வந்து அதானியை டிஃபெண்ட் பண்ற ரோலை தான் எடுக்கும். அப்படித்தானே அப்படித்தானே இதுவரையும் போகுது. இப்ப rahul காந்தி வந்து உடனடியாக நடவடிக்கை எடுங்கன்னு இருக்காங்க. இப்ப அமெரிக்கா கோர்ட்ல இப்ப இந்தியா வந்து அதானிக்கான லாயரா தான் செயல்படுமா, இல்லை எப்படி இது பார்ப்பாங்க அவங்க?
இப்போதைக்கு பார்த்தா அது மாதிரி தான் செயல்படுற மாதிரி தான் தெரியுது. ஏன்னா பிஜேபி சொல்றது வந்து பிஜேபி ஆளுங்கட்சி, பிஜேபியுடைய ஒரு முக்கிய பிரமுகர் வந்து he is innocent until proved கில்ட்டின்னு சொல்றாரு.
ம்.
அதுல உட்கடக்க என்ன இருக்குன்னா, நாங்க அவரை பத்தி எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டோங்கிற மாதிரி தான் இருக்கு.
ம்.
அமெரிக்கா விசாரிக்கணும், அமெரிக்கா விசாரிக்கட்டும் பாத்துக்குவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இங்கேயும் வந்து கன்கரண்ட் என்கொயரி நடந்திருக்கணும். அப்படி நடத்துவாங்க பிஜேபிங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை.
ஆனா rahul காந்தி இது கைது வரையும் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கு, கைது செய்யணுங்கிறாரு rahul காந்தி. ஏன் அமெரிக்கா வரையும் போயிருச்சு, இப்பயாவது நடவடிக்கை எடுங்கிறாரு rahul காந்தி.
இல்லைங்க, இதுல என்ன நடக்கணும்னா, கைது பண்ணணும்னா அதுக்கு முதல் பூர்வாங்கமா என்ன செய்யணும்னா, அமெரிக்க அரசுகிட்ட என்னென்ன எவிடன்ஸ் இவர் மேல இருக்கு, எங்க நாட்டுல வந்து இவர் இந்த தப்பெல்லாம் பண்ணாருன்னு சொல்லி அதை கொடுங்க, நாங்களும் இதை பார்க்கணும்னு நினைக்கிறோம்னு சொல்லி கேட்டு வாங்கலாம். அப்படி கேட்டு வாங்கி அது ஆதாரங்கள் வந்து சரியான ஆதாரங்கள் இருக்கிற பட்சத்துல இவங்களும் வந்து கன்கரண்ட்லி இங்கேயும் கிரிமினல் கேஸ் ஆரம்பிக்க முடியும். ஏன்னா அவங்க அவங்களுடைய குற்றச்சாட்டின் அடிப்படை என்ன? எங்க நாட்டு பணத்தை நீ எடுத்துட்டு போய் இன்னொரு நாட்டுல லஞ்சம் கொடுத்த, அப்ப எங்க நாட்டு பணத்துக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு தப்பு பண்ண, நீ எதுக்காக எங்க நாட்டு பணத்தை பயன்படுத்தணும்னு சொன்னியோ அதுக்கு பயன்படுத்தாம கெட்ட வழிக்கு பயன்படுத்தி இருக்க. சோ அவங்களுடைய கான்சென்ட்ரேஷனே எங்க நாட்டு பணம், எங்க நாட்டு பணம் சரியா இருந்திருக்கணும், நீ அதை சரியா செய்யல, இதுதான் அவங்களுடைய அடிப்படை.
ம்.
ஆனா நம்முடைய அடிப்படை என்னவா இருக்க முடியும்? ஏதோ ஒரு நாட்டுல இருந்து பணம் வாங்கிட்டு இங்க வந்து லஞ்சம் கொடுத்திருக்காருன்னா எங்க நாட்டுல லஞ்சம் கொடுக்கறது தப்பு. அப்ப அந்த லஞ்சம் கொடுத்ததுக்கான ஆதாரம் இருந்தா அந்த வழியில நாங்க வந்து இங்க வழக்கு போடுவோம்.
ம்.
ரெண்டு பேருடைய வழக்குக்கும் முகாந்திரம் வேற வேறையா இருக்கும். ஆனா ஆக்ஷன் ஒன்னே ஒண்ணுதான், கிரிமினல் ஆக்ட் இது நடந்திருந்தால். அப்படிதான் இதை பார்க்கணும்.
ம். கண்டிப்பா இவர்களும் நீ உங்களை விட நாங்கள் மிக சட்ட ரீதியாக செயல்படுகிறோம், இது எங்கள் நாட்டு பணமும் இங்கேயும் லஞ்சம் கொடுத்திருக்காருங்க அடிப்படையில் இவர்களும் போட்டி போட்டு வழக்கு நடத்தணும், நடவடிக்கை எடுக்கணும். பாப்போம் அவங்க எப்படி கொண்டு போவாங்கன்னு தெரியல. ஆனா இருக்கின்ற யதார்த்தத்தில் rahul காந்தி கோவப்படுகிறார். நீ சொன்னப்பல பாஜக வந்து அதானிக்கு தான் இன்னும் வக்காலத்து வாங்குகிறார்கள் கடந்த காலத்தை போலவேங்கிற நிலை தான் இருக்கிறது. இது எவ்வளவு பெரிய விஷயம், ரெண்டு நாடு தொடர்புடைய விஷயம். ஏற்கனவே இன்னொரு நாடு தொடர்புடைய விஷயமா தான் அதானி விவகாரம்லாம் போயிட்டு இருந்தது. பார்ப்போம், மோடி கிட்ட தப்பிச்சுக்கிட்டாலும் trump கிட்ட சிக்கிக்கிட்டாரு, இல்லை trump வந்து தப்பிக்க முடியாதுன்னு சொல்லலாம். trump வேற, அவர் ஏற்கனவே மற்ற நாட்டுக்காரெல்லாம் வந்து இங்கே வேலை இல்லைன்னு போன தடவை சொன்னார் அவர் ஏற்கனவே. இதுல இன்னொரு நாடு நம்ம நாட்டு முதலீட்டாளர்ல பாதிச்சிருக்குங்கிறப்ப ட்ரம்ப்புடைய நடவடிக்கை அந்த நாட்டினுடைய நீதிமன்றம் எப்படிலாம் போகுங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். இந்த விவகாரத்தை பொறுத்தவரையும் இந்தியாவிற்கு இருக்கக்கூடிய தார்மீக அறம், நம் நாட்டுக்கு இருக்கக்கூடிய ஜனநாயகத்தில் நமக்கு இருக்கக்கூடிய பேர், அதற்கான வரலாறு தொன்மை, இதோடு ஒப்பிட்டு இன்று நடைபெறுகின்ற இந்த அரசியலை நாம் எப்படி பார்க்கணும், அமெரிக்காவுக்கு முந்தி நாம் நேர்மையுடன் செயல்பட வேண்டிய கடமை இருக்கிறது போன்ற பல்வேறு விஷயங்களை வெறும் அரசியலா மட்டும் இல்லாம சட்ட ரீதியாகவும் தார்மீக அடிப்படையிலும் பல்வேறு புள்ளிகளை தொட்டு இந்த விவகாரத்தை பேசியிருக்கீங்க. மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.